இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பன்னீர் கிரேவி தான் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டிலேயே சூப்பராக நம்ம வந்து ஹோட்டல்லாம் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் பன்னீர் நூறு கிராம் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் கொஞ்சம் பன்னீர் சும்மா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேனலில் வந்து வீட்டிலேயே இப்போ பால் வச்சு எப்படி பன்னீர் செய்கிறதுங்கிற சின்ன ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே கொடுக்குறோம். வீ விருப்பப்பட்டால் நீங்கள் வீட்டிலேயே நம்ம சூப்பராக பன்னீர் ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இப்போ அதை நல்லா நம்ம வதக்கி எடுத்து வச்சுட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் நம்ம வந்து அதுக்கு நல்லா கா கோட்டாகிற மாதிரி. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து கொஞ்சமாக இஞ்சி, நாலு பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா சும்மா ரஃபாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு மூணு தக்காளி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணி நம்ம இதை சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கி அரைக்கணும். நம்ம வந்து வந்து இந்த மாதிரி வதக்கி அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இது கூட வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்க்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக வதங்குறோங்கிறதில்ல, ஒரு அரை வேக்காடு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம மறுபடியும் இன்னும் இதை மறுபடியும் இன்னும் தாளி தாளித்து அதை மறுபடியும் நல்லா வேக வைக்கிறதுனால ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இந்த கிரேவி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபிஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து எல்லா மசாலா பொருளும் எல்லாம் வ இது வதக்கி அரைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நான் வந்து பொடியாக சேர்த்துக்க போகிறேன். காரத்துக்கு வந்து ஒரு நம்ம தேவையான அளவு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாத்தூள். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி நான் இதை அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம வந்து நெய் இல்லைன்னா வெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை மட்டும் வா வாசனைக்கு இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற கிரேவி இதில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து சும்மா கொஞ்சமாக நம்ம விட்டு நல்லா இதை கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், இது தண்ணி அளவான தண்ணி. இதுக்கு மேலே நம்ம தண்ணி விட்டோம்னா அது வந்து அவ்வளோ இது நல்லா இருக்காது. நம்ம வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வாசனைக்குன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துருக்குறேன்.
இல்லை இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்தது நல்லா கொதித்து நல்லா வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் சேர்க்காம கூட இருக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தா தான் இதனுடைய ஃப்ளே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு காரத்தோடு நல்லா இனிப்போடு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பன்னீர் வந்து நம்ம இதில் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வந்தால் போதும். நம்மளுக்கு சூப்பராக வந்து பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செய்கிறது தான். நீங்களும் இந்த மாதிரி சப்பாத்திக்கு சைட் டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண வரதான் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கெல்லாம் போக உடனே உடனே நாங்கள் செய்கிறதெல்லாம் வரும், போடுறதெல்லாம்.